ஆனது ஏன் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. சொல்லப்போனால் ஆடியோ ஃபுல்லாக கேட்டுருங்க. என்னென்னா இப்போ Customer கேர்னு பேசுகிறோம் அப்படின்னு சொல்லி நிறையா ஃபேக் கால்ஸ்லாம் நிறையா வரும். அதெல்லாம் அட்டன் பண்ணாதீங்க. அது ஏன் அட்டன் பண்ணக்கூடாது அந்த ஆடியோ ஃபுல்லாக கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும். நிறையா ஃப்ராட்ஸு, நிறையா ஃபோர்ஜரிஸ்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இது போலீஸு இதிலேருந்து நமக்கு சொன்ன நியூஸு. ஸோ பாருங்கள், மறக்காமல் கேளுங்க இதை.
இன்னும் கொஞ்சம் கீழே இறக்கணும்.
ஹலோ பிரகாஷ் சார், வணக்கம். விஸ்வநாதன் பேசுகிறேன். அந்த ஹிந்தியோட டிரான்ஸ்லேஷன் நான் இப்போ உங்களுக்காக ரெக்கார்ட் பண்ணுறேன் தமிழில். அதாவது டெல்லி போலீஸ் விக்ரம் சிங் ஒரு ஹிந்தியில் அனுப்பிச்சிருக்காரு. இப்போ லேட்டஸ்ட் ஃப்ராடு இது. டெலிஃபோன் கம்பெனி, அதாவது Vodafone, Airtel, Jio இதுலேருந்து பேசுகிற மாதிரியே பேசுவாங்க. என்ன சொல்லுவாங்க, உங்கள் நம்பர் பிளாக் ஆயிடுச்சு அப்படிம்பாங்க. இல்லையே சாலு கரெக்டாக தானே இருக்குது, பேசிகிட்டு இருக்கேனே அப்படிம்பீங்க. அப்படி பேசிகிட்டே இருப்பான் உங்கள்கிட்ட. பேசிகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு இல்லை அப்படியே நான் சொல்கிற இதை வந்து ஒரு மெசேஜ் வரும். அது 1211க்கு அப்படியே நீங்கள் ஃபார்வேர்ட் பண்ணுங்கள், உங்கள் கால் வந்து பிளாக் ஆகாமல் நாங்கள் பார்த்துக்குறோம், உங்கள் ஃபோன் ஒர்க்கு பண்ணுறது நிற்காமல் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படிம்பாங்க. இல்லை என்னோடய ஃபோன் சாலு தான் இருக்குங்கும்போது அது கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். அப்படியே என்ன பண்ணுவீங்க, சரி மெசேஜ் வந்துருச்சு, வந்திருக்கா பாருங்கம்பாங்க. நீங்கள் மெசேஜ் பார்த்துட்டு வந்திருக்குன்னு சொல்லுவீங்க. அவன் லைன்லேயே தான் இருப்பான். மெசேஜ் வந்துருச்சுன்னா 1211க்கு ஃபார்வேர்ட் பண்ணுங்கம்பாங்க. Please don't discontinue my phone அப்படின்னு ஏதோ மெசேஜ் வந்திருக்கும். அதை அப்படியே இன்னொன்று ஃபாலோ பண்ண சொல்லுவோம், ஃபார்வேர்ட் பண்ண சொல்லுவோம். நீங்களும் பண்ணுவீங்க. ஃபார்வேர்ட் பண்ணி ஒரு நிமிஷத்துலலாம் அவங்க ஃபோன் கண்டிப்பாக கட் ஆகிடும். அவங்க ஏதோ ஒரு இதை வச்சுட்டு உங்கள் ஃபோனையும் ஆஃப் பண்ணிடுறாங்க. அவங்க இதில் ஒரு 1 or 2 மினிட்ஸில் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கிற நேரத்துலையே நீங்கள் அனுப்பிச்சிருக்கிற மெசேஜ் அங்கே போய் சேர்ந்த உடனே உங்கள் ஃபோனில் இருக்கிற எல்லாத்தையும் ட்ரேஸ் அவுட் பண்ணி உங்களுடைய bank, credit card number, account number, உங்கள் பேன் நம்பரு, என்னெல்லாம் டீட்டெயில்ஸ் நீங்கள் சேவ் பண்ணி வச்சுருக்கீங்களோ எல்லாத்தையும் சேவ் பண்ணி வித்தின் உங்கள் ஃபோன் ஆஃப் பண்ணோம்னா உங்களுக்கு எப்படி மினிமம் 1 மணி நேரமாக தான் ஆகும். உடனே ஃபோன் கம்பெனிக்கு வேறு ஃபோன்லேருந்து பண்ணுவீங்க, மெயில் அனுப்புவீங்க. அது மினிமம் 1 hour ஆகும். அந்த 1 ஹவருக்குள்ளே உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் வச்சு உங்களுடைய ஃபோன் நம்பர் பூரா அவனுக்கு போயிடும். அதாவது உங்கள் ஃபோன் ஆஃப் ஆகிடும், ஆனால் உங்களுடைய சிம்மு எல்லாம் அவன்கிட்ட ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். இந்த சிம்மை வந்து அவன் க்ளோ இது பண்ணுறான். அதுக்கு பேர் சொல்லுவாங்க இல்லையா, செயற்கையாக ஒரு உயிரை உருவாக்குறாங்க இல்லையா, க்ளோனிங். அந்த மெத்தடில் உங்கள் சிம் கார்டையே க்ளோனிங் பண்ணிடுறானுங்க. அந்த ஆஃப் ஆகிடும். உங்களோடது ஆஃப் ஆச்சுனாக்கா அவன் க்ளோனிங் பண்ணிட்டான் உங்கள் சிம் கார்டுன்னு அர்த்தம். ஸோ உங்கள் சிம் கார்டை வச்சுக்கிட்டு அவன் எல்லா வேலையும் பண்ணி உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்கிற எல்லா பேலன்ஸும் ஜீரோ பண்ணிடுவான் 1 ஹவருக்குள்ளே. நீங்கள் போய் டெலிஃபோன் கம்பெனியில் சொல்லி உங்கள் அக்கௌண்ட், உங்கள் ஃபோனை மறுபடியும் ரெட்ரீவ் பண்ணுறதுக்குள்ளே உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்கிற பேலன்ஸ், எல்லா அக்கௌண்ட்டில் இருக்கிற பேலன்ஸு, எல்லா பேங்க்கில் இருக்கிறதெல்லாம் ஜீரோ பண்ணிடுவான். இது இப்போ லேட்டஸ்ட்டாக டெல்லியில் நடந்துகிட்ருக்கு. அதைத்தான் அந்த விக்ரம் சிங் டிஎஸ்பி சொல்லியிருக்காரு. வேறு ஒன்றும் இல்லை, கொஞ்சம் அலர்ட்டாக இருங்க. Jio, Airtel, Vodafone எங்கேருந்து ஃபோன் வந்தாலும் நாங்கள் டெலிஃபோன் கம்பெனிலேருந்து பேசுகிறோம், உங்கள் நம்பரை பிளாக் பண்ணியிருக்கோம், நீங்கள் அதனால் இந்த நம்பருக்கு நாங்கள் மெசேஜ் அனுப்புகிறோம், அதை ஃபார்வேர்ட் பண்ணுங்கன்னு சொன்னால் ஒன்றுமே பண்ணாதீங்க.
அப்படியே அந்த மெசேஜை டெலீட் பண்ணி விட்ருங்க. இது எல்லாருக்கும் அனுப்புங்க. Okay, thank you.
ஏய் ஏப்பா, அமௌண்ட் வாங்கிட்டு அப்படியே போயிடாங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
ஓகே அண்ணே, நம்ம சேனல் பேர் என்னண்ணே?